Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது சற்று முன் மழை காரணமாக பல்வேறு மாவட்டத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் இப்போ பல்வேறு மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மிக கனமழையும் பெய்து வருகிறது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நிலையில் சில மாவட்டத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களில் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் வானிலை ஆய்வு மையம் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளது. இது குறித்து வானிலை ஆய்வு மையம் இன்று ஒரு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வாக்கில் உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதேபோல் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கனமழை காரணமாக வால்பாறையில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து ஜூலை பத்தொன்பதாம் தேதி உருவாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்னைக்கு பலத்த மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மலைப்பகுதியில் ஒரு இடங்களில் மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கனமழையின் காரணமாக வால்பாறை வட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்குமே விடுமுறை அளித்து கோவை மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இருந்தாலும் கல்லூரிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வால்பாறை தாலுகாவில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிச்சிருக்காங்க. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.